அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கொள்ளு ரசம் வைக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், கொள்ளு வந்து நான் கொஞ்சம் நிறையவே ஊற வச்சுருக்கேங்க. ஏன்னா சுண்டலுக்கும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், புளியை நல்லா கரைச்சி ஒரு கோலி குண்டு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. தக்காளி, பூண்டு பாருங்கள், இதில் தனியா கொஞ்சம், சீரகம், மிளகு, வெந்தயம், காஞ்ச மிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாங்க. அந்த கொள்ளை வந்து நம்ம நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொள்ளை நான் வேக வச்சிட்டேன். ஒரு 6 விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டுங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ரசம் வச்சுக்கலாங்க. பாருங்கள், கொள்ளு நல்லா ஒரு 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டோங்க. இதில் இருக்கிற தண்ணிலாம் நம்ம எடுத்துடலாங்க. இந்த தண்ணிலாம் நம்ம வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல, இது ரசத்தில் ஊற்றிக்கலாங்க நம்ம. பாருங்கள், இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி நம்ம நல்லா வடித்து எடுத்து வச்சுங்க. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே இதிலே கரைச்சிக்கலாங்க. இதையும் ஊற்றிக்கலாங்க அதில். பாருங்கள், புளி தண்ணி இதிலே நம்ம ஊற்றிட்டோம் அந்த கொள்ளு வடித்த தண்ணியிலேயே. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா நம்ம கரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நம்ம இப்போ அந்த ரசத்தை தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கொள்ளு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிறோங்க. அதனால் இந்த ரசத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த வேக வச்ச கொள்ளில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொள்ளு எடுத்துகிட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் கொர கொரப்பாக. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ இந்த ரசத்துக்கு எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ சேர்த்து நீங்கள் இதிலே ஊற்றிடலாங்க நம்ம கலக்கி. அவ்வளோதாங்க, இது நல்லா கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இது கொதிச்சிச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட நல்லா கொள்ளு ரசம் ரெடி ஆகிடுச்சி. சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டிலலாம் மழை வருது, மழை வருது சூடாக கொள்ளு ரசம் கேரட் பொரியலுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எதனா தொட்டுக்க வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.